சாதி வருதா?
வருதுப்பா.
வருதா?
வருதுப்பா.
சாதி வருது அப்படின்ற short film பார்த்தேன். ஒரு எப்படி சொல்கிறது, இப்போது இருக்கிற சொசைட்டிக்கு ஒரு தேவையான ஒரு மெசேஜ் அப்படின்னு சொல்லலாம். மேக்கிங்கில் அந்த எஃபர்ட் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. சினிமாட்டோகிராஃபி, எடிட்டிங், மியூசிக்கு, நடித்தவங்க எல்லாருமே நல்லா நடிச்சிருந்தாங்க. அதான் அந்த டைட்டில் கொஞ்சம் ஒரு என்னடா இது அப்படின்னு யோசிக்க வைக்கிற ஒரு ஒரு டைட்டில் தான். சாதி வருது அப்படின்னா என்ன, ஏன்னா பேய் வருதா, அது என்ன அப்படின்றது புரியல. பட் ஆனால் அதோட கம்பேரிசன் வந்து நல்லா இருந்தது. இப்போ இருக்கிற, அகைன் முன்னாடி சொன்ன மாதிரி இப்போ இருக்கிற சொசைட்டிக்கு தேவையான ஒரு ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ ஹோல் டீமுக்கு என்னோட வாழ்த்துக்கள்.